எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன சமைக்க போகிறோம்? ஜவ்வரிசி கொழுக்கட்டை எப்படி சமைக்க போகிறோம்னு பார்க்க போகிறோம். ஒரு கப்பு ஜவ்வரிசி, அரை அரை கப்பு தேங்காய் தூள், கால் கப்பு சர்க்கரை, கொஞ்சம் ஏலக்காய் தூள், கேசரி தண்ணி. ஒரு கப்பு ஜவ்வரிசி ஒரு கழுவிட்டு ரெண்டு ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஊற போடுங்க. அப்போ நல்லா ஊறிடும். நம்ம இப்படி எடுத்து ப்ரெஸ் பண்ணால் நம்மளுக்கு தெரியும். நம்ம ஜூஸ் வடிகட்டுறோம்ல, அதில் வந்து நம்ம வடிகட்டிக்கலாம். அப்படி இல்லாதவங்க காட்டன் துணியில் போட்டு வடிகட்டிக்கலாம். இப்போ தேங்காய் வந்து நல்லா துருவி வச்சுங்க. அரை கப்பு சர்க்கரை தான் நான் எடுத்துருக்கிறேன். தண்ணி கொஞ்சம் விட்டால் போதும், அதாவது சர்க்கரை கரையிற வரைக்கும். சர்க்கரை கரைச்சினே இருக்க சொல்ல நம்ம அந்த தேங்காய் திருவி வச்சுக்கிறேன்ல, நான் ரெண்டு கலர் காட்ட போகிறேன். முதல்ல ஒயிட் கலரில் தான் பூரணம் எடுத்துருவேன். அதில் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் சே கேசரி தனியாக ஆட் பண்ணின்னு சிகப்பு கலரில் நம்ம வச்சுக்கலாம். இப்போ வந்து சர்க்கரை கரைஞ்சிட்டே இருக்குது. இப்போ தேங்காய் திருவி வச்சுருக்கிறோம்ல, அதையும் அதில் கொட்டிட்டு நம்ம எப்படின்னா அந்த தேங்காய் பருப்பி வருது பாருங்களா, அந்த பதம்தான். ரொம்ப கட்டி பண்ணிடாதீங்க. நம்ம ஸ்டஃப்பு உள்ளே வச்சு தான் எடுக்க போகிறோம். அதனால் கொஞ்சம் கையில் இப்படி கெட்டியானோடனே நீங்கள் இறக்கிங்க. நான் அந்த பதத்தை காட்டிகிட்டே இருக்கிறேன். இப்போ ரெடி ஆகிட்டே இருக்குது. தேங்காய் பூர்ணம் ரெடி. இப்போ நம்ம ஊற வச்சிருந்து எடுத்து வச்சுருந்தோம்ல ஜவ்வரிசி கொழுக்கட்டைக்கு, அதில் சிட்டிக்கு உப்பு போட்டு பிசையுங்க. அப்போ தான் கொழுக்கட்டை டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இட்லி சுடுறோம் தெரியுங்களா, அதே பாத்திரத்தில் அந்த இட்லி குழியில் ஒரு அஞ்சு அஞ்சு குழி இருக்கும் நம்மளுக்கு. எண்ணெய் தடவி வச்சுக்கிட்டு இப்போ நான் ஒரு தட்டில் ஒரு பிளாஸ்டிக் கவர் வச்சுருக்கிறேன். நம்ம இட்லிக்கு எப்படி இது கொழுக்கட்டைக்கு மாவு பிசைகிறோமோ அதே மாதிரி அரை உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சிங்க. ஒரு கையளவு வடை மாவு அளவுக்கு எடுத்து தட்டிடுங்க எண்ணெய் தடவிட்டு. இப்போ தட்டுறட்டு அதுக்குள்ளே இந்த ஸ்டஃப் எடுத்து உள்ளே வச்சு இந்த கவரை ஃபோல்டிங் பண்ணி கையில் எடுத்து இப்படி உருட்டினீங்கன்னா நம்மளுக்கு பால் போல் வரும். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் இட்லி தட்டில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வச்சாலே போதும், அது வெந்துடும். இந்த இட் இந்த ஜவ்வரிசி கொழுக்கட்டை உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நம்ம பாயசமாக செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க சாப்பிடாது. இந்த மாதிரி நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடும். எங்கள் அம்மா என்ன வித்தியாசமாக ஐஸ்கிரீம் பால் செஞ்சுருக்கிறாங்கன்னு உங்களை பாராட்ட செய்வாங்க. நான் ரெண்டு கலர்ஃபுல்லாக பண்ணிக்கிறேன், ஒன்று ஒயிட்டு, ஒன்று ஆரஞ்சு. நீங்கள் ஒன்றா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு இது பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இது பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. நம்ம வந்து சாதாரணமாக பாயசம்தான் பண்ணியிருப்போம். நான் ஜவ்வரிசி கொழுக்கட்டை பண்ணியிருக்கிறேன். இது நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank.